ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Stalin R D X. யூடியூப்பில் என்னோடய ஃபஸ்ட் vlog இது. நாங்கள் இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்தோன்னா எருதூர் கடை பக்கத்தில் இருக்கிற ஈரானி ரெஸ்டாரண்ட்டு தான் வந்தோம். இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா வந்து குழிமந்தி அப்படின்னு ஒரு ஃபுட்டு வந்து ஃபேமஸ்ஸு. அந்த ஃபுட்டை நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். அந்த ஃபுட்டு வந்து ரேட் என்னென்னா ஃபோர் ஃபிஃப்டீன். அந்த ஃபுட்டு கூட வந்து என்னெல்லாம் இருக்குன்னா த்ரீ சிக்கன் பீசஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டு வந்து தாராளமாக அஞ்சு பேர் வந்து சாப்பிட்லாம். ஸோ இந்த ஃபுட்டு வந்து சாப்பிட ரொம்ப பிரியாணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பிரியாணி கிடையாது. பட்டு என்ன அரிசின்னு எனக்கு சொல்ல தெரியலை. பட்டு நல்லா இருந்து இதுக்கு கூட வந்து ஒரு ஆனியன் சலாட் வந்து கொடுப்பாங்க. அடுத்து லெமன் பிக்கிள் வந்து கொடுப்பாங்க. ஃபுட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பட்டு நாங்கள் வந்து பிரியாணி கூட சால்னா ஊற்றி வந்து சாப்பிட்டு பழகுனதுனால வந்து நாங்கள் அதுக்கு கூட வந்து சால்னா வாங்கி தான் சாப்பிட்டோம். ஸோ இந்த ஹோட்டல் ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்து, பட்டு வெயிட்டர்ஸ் தான் கொஞ்சம் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் கொண்டு வர கொஞ்சம் லேட் பண்ணாங்க. ஸோ பரவாயில்ல, நான் அவங்க இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு வந்து நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து இங்கே வந்து ஒரு மின்ட் ஜூஸ் வந்து குடித்தோம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லாவே இருந்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Thank you guys, next விளாக்கில் பார்ப்போம்.